அன்பார்ந்த தோழர்களே, நான் உங்கள் Ahamed Sahib. Sahib Talks என்ற எனது புதிய யூடியூப் சேனலை அறிமுகப்படுத்தி அதற்கு உங்களை வரவேற்பதிலே நான் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சமூகம், கல்வி, பொருளாதாரம், அரசியல், ஆன்மீகம், கலை, இலக்கியம், பண்பாடு, சட்டத்துறை, பத்திரிகை துறை என பல்வேறு துறை சார்ந்த கருத்துக்களை தளங்களிலே இயங்கிய நான் அது சார்ந்த கட்டுரைகளை, பதிவுகளை, காணொளிகளை உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். அப்போதெல்லாம் நீங்கள் எனக்கு ஆதரவளித்து உற்சாகமூட்டி என்னை வரவேற்றிருக்கிறீர்கள். உங்கள் கருத்துக்களை பரஸ்பரம் பகிர்ந்துள்ளீர்கள். அதிலும் குறிப்பாக நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்கங்கள், ஆர்ப்பாட்ட போராட்ட களங்கள், குறிப்பாக ஊடக பேட்டிகள், தொலைக்காட்சி விவாதங்கள் என்று என் கருத்துக்களை பகிர்ந்து வந்திருக்கிறேன். அதை கண்ணுற்ற நண்பர்கள் பலர் கடந்த சில ஆண்டுகளாக ஏன் நீங்கள் உங்களுக்கான ஒரு சமூக ஊடகத்தை, ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் ஏன் தொடங்கக்கூடாது என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த Sahib Talks என்கிற என்னுடைய புதிய சேனல் உருவாக்கப்படுகிறது. தொடர்ந்து நீங்கள் அதற்கு ஆதரவு தாருங்கள். குறிப்பாக Sahib Talks என்கிற என்னுடைய யூடியூப் சேனல் அசத்தியத்திற்கு எதிராக சத்தியத்தின் குரலை ஆழமாக பிரதிபலிக்கும், அநீதிக்கு எதிராக நீதியின் குரலை துணிச்சலோடு பதிவிடப்படும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. தொடர்ச்சியாக உங்களுக்கு அது தெரியும். அந்த வகையில் தந்தை பெரியார், கண்ணிய தமிழர் காயிதே மில்லத், புரட்சியாளர் அம்பேத்கர், கர்ம வீரர் காமராஜர், ஐயா முத்துராமலிங்க தேவர் போன்ற பேர் ஆளுமைகளுடைய கருத்திலை உள்வாங்கி ஜனநாயக அடிப்படையிலான கருத்துக்கள் நம்முடைய Sahib Talks ஊடகத்தின் வாயிலாக பதிவிடப்படும். எனவே அதிகமான சப்ஸ்கிரைபர்களை நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். நம்முடைய கருத்துக்களை பிற மக்களுக்கும் கொண்டு நீங்கள் சேர்க்க வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்று நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய Sahib Talks ஊடகம் நிச்சயமாக ஜனநாயக வழியிலே நடைபோடும். நம்முடைய கருத்தியலை தாங்கி ஒத்த கருத்துள்ள ஆளுமைகள், அறிஞர்களை நம்முடைய Sahib Talks ஊடகத்தின் வாயிலாக அந்த யூடியூப் சேனலிலே அவர்களையும் நாம் அறிமுகப்படுத்துவோம் என்கிற நல்ல செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இணைந்திருப்போம், இணைந்து செயல்படுவோம். நன்றி, வாழ்த்துக்கள்.